ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யான கிரேவ பாஸ்மகே அஸ்ட்ரோலைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதலில் இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த மூன்றுத்தையும் பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எழுத்தோமையானால் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் கடகத்தில் சூரியன் புதன் சுக்குரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகும் இருக்கிறது விசேஷம் இந்த வாரத்தில் சந்திர பகவான் திரு சிரவண நட்சத்திரம் அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரவண நட்சத்திரத்தில் இருக்கிற அதிலிருந்து பரணி நட்சத்திரம் வரலாம் போலர் சிரவண நட்சத்திரம் மகர ராசியில் இருக்குது பரணி நட்சத்திரம் வந்து மேஷ ராசியில் அதனால் மகரம் கும்பம் மீனம் மேஷம் நான்கு ராசிகள் போகிறார் இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரவண விரதம் வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமானது அதாவது அந்த காலகட்டத்தில் எதுவும் அதாவது உபவாசம் இருக்கிறது விசேஷம் எதுவும் சாப்பிடாமல் இருக்கிறது விசேஷம் அன்னைக்கு வந்து சொஜ்ஜி சாப்பிட்றான் நார்மலி வந்து வயதானவா அதாவது நலம் கருதி அவங்க வந்து சொஜ்ஜி இனிப்பு பதார்த்தங்கள் சாப்பிடுவாள் காரம் உப்பு உப்பு புளிப்பு சேர்த்துக்கிறது இல்லை இது வந்து வைணவர்களுக்கும் ஒரு மிகவும் விசேஷமான நாள் சிரவண விரதம் திரு ஓணம் அப்படின்றது வந்து ரெண்டு நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் திருன்ற அடைமொழி உண்டு ஒன்று திரு ஆதிரை இன்னொன்று திரு ஓணம் சிறு ஆதிரை வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம் வந்து பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இருபத்தி மூணாந்தேதி ஸ்ரீ காஞ்சி காமகோடி காமகோடி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி இருபத்தி நாலாம் தேதி சங்கட ஹர சதுர்த்தி சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னும் போது பௌர்ணமியிலேருந்து தேய்பிரை சதுர்த்தி சங்கடங்களை ஹரன வதைக்கக்கூடிய சதுர்த்தி எந்த ஒரு விஷயமும் இருந்தாலும் அந்த சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி அதனால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தரம் சுற்றி வாங்கும் ஒம்பது தோப்புகரணம் போடுங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் விநாயகப் பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் இருபத்தி நாலாந்தேதி இருபத்தி நாலாம் தேதி சங்கடகர சதுர்த்தி இருபத்தி அஞ்சா இருபத்தி ஆறாம் தேதி அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும் அவமாகம்னா ஒரு திதியோ நட்சத்திரமோ யோகமோ மூன்று திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றதை வந்து அவமாகம்னு சொல்கிறோம் இது வந்து விசேஷங்கள் பண்ணக்கூடிய நாள் கிடையாது அதாவது பொதுவாகவே இது ஆடி மாதம்ன்றதுனால வீட்டு விசேஷங்கள் அதுவாக இருக்காது இருந்தாலும் விசேஷங்கள் எடுத்து பண்ணுறது நல்லதில்லை இந்த அவமாகம் இந்த இன்றைக்கி பார்த்தாலேயானால் பஞ்சமி சஷ்டி சப்தமி மூன்று திதிகள் வருது பஞ்சமி திதி பத்தொம்போது விநாழிகைகள் இருக்குது சஷ்டி தீதி வந்து பார்த்தோன்னா ஒரு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு நாழிகை இருக்குது அதாவது இந்த இன்றைக்கு நாள் பிறந்ததுலேருந்து இருபத்தி அஞ்சு ஆறாம் தேதி நாள் பிறந்ததுலேருந்து சூரிய உதயம் ஆனதுலேருந்து பத்தொம்போது விநாழிகை பஞ்சமி திதி அதிலேருந்து ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி அஞ்சு நாழி ஐம்பத்தி ஆறு நாழிகை வந்து சஷ்டி திதி அதற்கு பிறகு சப்தமி திதியும் அதாவது அடுத்த நாள் காலத்தில் பார்த்தேன்னா சப்தமி திதி உதிச்சுரும் மூன்று திதிகள் வந்ததாக கணக்கு வரும் இந்த வா இந்த நாளில் ஏன்னால் நம்மளுக்கு வந்து தமிழில் பார்த்தாலே ஏன்னா சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரிய உதயத்தை வந்து ஒரு நாள் கணக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் இதன் மூலியமாக அவமாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது நடக்கிறது இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சிகள் வேண்டாம் அதை தவிர வந்து எந்த விசேஷங்களும் செய்யாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது சரி இருபத்தி ஏழாம் தேதி பார்த்த வாஸ்து நாள் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள்னு சொல்லக்கூடியது அதாவது வருஷத்துக்கே எட்டு நாள் தான் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிப்பார் அந்த காலகட்டத்தில் எந்த தோஷங்களும் கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் அதாவது அஷ்டமி நவமி திதின்றது வாரம்னு சொல்லக்கூடியது செவ்வா வெள்ளி அந்த செவ்வா சனி அந்த மாதிரியான நாட்களும் சரி நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் பெண் நட்சத்திரத்துக்கு நல்லா இல்லை ஆண் நட்சத்திரத்துக்கு நல்லா இல்லை இந்த மாதிரியெல்லாம் பார்க்கவே வேண்டாம் இது வந்து ராகுகாலம் யமகண்டம் இதெல்லாம் பார்க்க வேண்டும் அதனால் எல்லாவித நிர்தோஷங்கள் உண்டான நாள் அதாவது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் காலகட்டம்னு சொல்லக்கூடிய ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான நேரத்தில் வந்து வாஸ்து பூஜை போடுறது மிகவும் மேற்றம் கடக்கால் பூஜை கடக்கால் நோட்றது கடக்கால் பூஜை போடுறது புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது அதுவும் வந்து லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் வந்து புதிய ப்ரொஜா ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது அதை தவிர வந்து வாசக்கால் ஊன்றுறது புதுசாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறது அன்றைக்கி இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன் இதில் வந்து இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் வந்து அஞ்சாக பிரிச்சிருக்கேன் ஒன்று வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய முகம் கழுவக்கூடிய நேரம் அதற்கு பிறகு குளிக்கக்கூடிய நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து க சாமிக்கு பண்ணக்கூடிய பூஜை நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு பார்த்தடையான அவர் வந்து சாப்பிடக்கூடிய நேரம் அது வந்து ஒரு பதினெட்டு போஜனம் செய்யும் நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலமிடும் நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் ஸோ இந்த தாம்பூலமிடும் நேரமும் போஜனம் செய்யும் நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு இருபத்தி ரெண்டு மைனஸ் ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் அந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு அந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டம் அதாவது எட்டாம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டம் அதனால் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டம் புதிய முயற்சி வேண்டாம் வெளி வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் இந்த வாரம் வந்து சந்திராஷ்டம காலம் வர்றதுனால அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு குடம் தண்ணியாவது கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோம் கொடுத்துட்டு அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்க ஏன்னா சதுர்த்தி வேறு வருது அதனால் ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் இந்த சங்கடகர சங்கடகர சதுர்த்தியில் பண்ணுறதுனால சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் உங்களுக்கு என்ன என்னுடைய அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் வேணும் என்ன என்கிட்ட அப்படின்னா நீங்கள் என்னுடைய கீழே என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்றிருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டால் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை என்னை அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி அதாவது ஒரு நட்சத்திரத்தில் வந்து பாதங்கள் மாறி இருக்கும் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசியில் இருக்கும் இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது என்கிட்ட வர்ற நிறைய ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்குது அதனால் அதை முதல்ல பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அப்பாயின்மெண்ட் தரேன் ஒரு டூ த்ரீ டேஸில் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு பிறகு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து உங்களுடைய கோச்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபக்தி அந்திரம் சூக்ஷம் பிரகாரமும் என்ன எளிய பரிகாரம் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களில் என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்க சமசப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் தொல்லை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும் நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சுடுத்து பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து தனஸ்தான அதிபதி அவர் வந்து தன காரகனோடு சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும் உங்களுடைய ராசியிலேயே ராகுபகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் எல்லா விதத்தையும் பெரிய பிரம்மாண்டமாக யோசித்து அதில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கரன் சூரியன் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அதாவது புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு அதை தவிர பார்த்தாலேயானால் மூணு எட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றிகளை வெற்றிகளை கொடுக்கக்கூடும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்தில் சனி சப்தமத்தில் கேது இருந்ததுன்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரிவினை இருக்கக்கூடும் அது வந்து வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இடத்தில் பார்த்தலாம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஏன்னா சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகையில் இருக்கக்கூடிய காலகட்டம் பௌர்ணம் யோகம் வேறு அதை தவிர வந்து குருவினால் பார்க்கப்படுற ராசியின் அதிபதியால் பார்க்கப்படுறதுனால வித வெற்றிகளும் உண்டு தொழில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிற நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு வேலையின் நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் மெல்லாண்டம் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசி இருபத்தி மூணாம் தேதி மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி வரலும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வர சனி சந்திரன் சேர்க்கை வருது புனர்புயோகம் வருது இதன் மூலியமாக இருபத்தி அஞ்சாம் தேதி மதியம் ஒரு மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சிறு சிறு பிரச்சனைகளை உடல் நலத்தில் கொடுப்பார் குழந்தைகளுடைய உடல் நலத்தில் பிரச்சனைகளை கொடுப்பார் கரு கருவட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் உட்காரர் ராகுவோட சம்பந்தம் அதாவது இருபத்தி தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு அஞ்சு மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார் இந்த காலகட்டத்தில் சந்திரன் ராகுவோட சம்பந்தப்படுறதுனால அஞ்சாம் அதிபதின்றதுனாலும் திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பாகியங்கள் சிறு பிரச்சனைகள் இருக்கும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ராகுவின் சம்மந்தம் இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானம் கிடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போடுறார் ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது அவரே அஞ்சாம் அதிபதி தனஸ்தானத்தில் வந்து உட்காடுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் சற்று யோசனை பார்க் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தாயின் உடல் உடல்நிலையத்தில் நல்ல ஏ ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டுவாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து இந்த பொற்கொள்ளர்கள் அதை தவிர வந்து பேங்க்கு கேஷியராக இருக்கிறவங்க பேங்க் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க அதை தவிர வந்து இப்போ சிஸ்டமேட்டிக் ஆப்ஸ் எல்லாம் விற்கிறவங்க அதை தவிர எஜுகேஷன் டியூஷன் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் நிச்சயமாக அமையப்போகிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கிட்டு வர்றதும் அங்கே வந்து உங்களால் முடிஞ்ச மஞ்சள் கலர் ஆடை வந்து கொடுக்கறதும் மஞ்சள் கலர் துணி வந்து தானமாக கொடுக்கறது வஸ்திரத்தை கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வரும்